Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சன்ல ஒரு பழமையான அதே நேரத்துல பெரும்பாலானோர் வந்து மறந்து போயிருக்கிற ஒரு அருமையான பழத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுதான் attipalam. இந்த அத்திப்பழத்துல பாத்தீங்கன்னா சுவையும் அருமையா இருக்கும். அதே மாதிரி இதுல இருக்கிற சத்துக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமானதுன்னு கூட சொல்லலாம். இது உடலுக்கு ஒரு இயற்கை மருந்து மாதிரியே செயல்படக்கூடிய ஒரு பழமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல நம்ம இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அத்திப்பழம்ன்றது பாத்தீங்கன்னா அத்தி மரத்துல பழுக்கும் ஒரு இனிப்பு தான். இது பாத்தீங்கன்னா நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு பழமா இருக்கு. இதனுடைய தோல் பாத்தீங்கன்னா சற்று பச்சை ஊதா நிறத்துல இல்லைன்னா பழுப்பு நிறத்துல இருக்கும். உள்ளே வந்து பாத்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல மென்மையா இனிப்பாவும் இருக்கும். இது இந்தியாவிலும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் பழமையான உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த attipalam பாத்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால செரிமானத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இதுல இருக்கிற இரும்பு சத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்துல ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற பொட்டாசியம் கால்சியம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எலும்பு வந்து நல்லா வலிமையா இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. அதே போல இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அதே போல வயதான தோற்றத்தை வந்து தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இதுல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு இது ஒரு நல்ல தீர்வா இருக்கு. அதே போல கொலஸ்ட்ரால் அளவை வந்து கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. இதனால இதய நோய் போன்ற அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இதுல இரும்புச்சத்து அதிகமா இருக்கிறதால அனிமியா இருக்கிறவங்க வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளும் போது நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இது ஒரு இயற்கையான இனிப்பு கொண்டவையா இருக்கு. அதே போல இது சர்க்கரை அளவை வந்து சீராக்குறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. மிதமான அளவுல வந்து இதை சாப்பிடலாம். இது வந்து சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இந்த அத்திப்பழத்தை பயன்படுத்தி முகம் மற்றும் சருமத்திற்கு வந்து ஃபேஸ் பேக்காகவும் நம்ம இதை வந்து அப்ளை பண்ணி கொள்ளலாம். இந்த அத்திப்பழத்தை நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு அத்திப்பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடலாம். இல்லைன்னா இதை வந்து நல்லா காய வச்சு நம்ம காய்ந்த அத்திப்பழத்தையும் நம்ம சாப்பிடலாம். அதே போல இது பால், ஸ்மூத்தி போன்றவற்றிலும் நம்ம கலந்து குடிக்கும்போது நம்மளுக்கு உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதே போல இதை சட்னியாகவும் பண்ணலாம். அதே போல சாலடு, இனிப்பு வகையிலையும் நம்ம இதை வந்து சேர்த்து கொள்ளலாம். காய்ந்த அத்திப்பழத்துல பாத்தீங்கன்னா கலோரிஸ் வந்து அதிகமா இருக்கும். அதனால அளவுக்கு அதிகமா எடுத்துக்கொள்வதை இதை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது.
சிறு வயது குழந்தைகளுக்கு கொஞ்சமா இதை வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. attipalam என்பது இயற்கையின் அளவில்லா ஒரு செல்வம்னு கூட சொல்லலாம். இதுல சிறந்த சத்துக்களும் சுவையும் ஆரோக்கியமும் நன்மைகளும் நிறைஞ்சு இருக்கு. இது உணவா மருந்தானே நம்ம கேட்கிற அளவுக்கு அவ்வளவு மருத்துவ நன்மைகள் இதுல இருக்கு. இப்போ நீங்களும் தினமும் என்ன பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு இரண்டு முறையாவது இந்த attipalamத்தை உங்க உணவுல சேர்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.